மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையர்களாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில் Maayan Mayam தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது எதுவரினும் வருவது முற்றிலும் நன்மையே வரும் என நம்பி வாழ்கின்ற, இறைவனை நம்பி வாழ்கின்ற ஒரு நிலைதான் நம்முடைய வாழ்வு. யாரெல்லாருமே நம்ம நம்பிக்கை வைக்கிறோம், வைக்கின்ற நம்பிக்கை அத்தனையும் நமக்கு நிறைவு தருவானே இல்லை. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நவ கிரகங்கள் நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் நம்மை நகர்த்தி கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வகையில் பார்க்கும்போது காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். அந்த வகையில் ஒரு அருமையான ஒரு காலகட்டங்க. ஒவ்வொரு கட்டத்தையும் நாம் கடந்து தான் வர வேண்டும். வாழ்ந்து விட்டோம், பிறந்து விட்டோம், வாழ்ந்து தானே வாழ வேண்டும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பங்க, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு தான். நவ கிரகங்களில் மூன்று கிரகங்கள் அதனுடைய பயிற்சி நீண்ட காலமாக இருந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சி தான் சூரியனுடைய பயிற்சி தான். அந்த வகையில் பார்க்க முடிய சூரியனுடைய பயிற்சி ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சி கன்னிராசிக்கு எவ்வாறு இருக்கும்? ஒரு கிரகத்துடைய பயிற்சியை மட்டுமே, ஒரு கிரகத்துடைய நிலையை வைத்துமே முழுமையான நற்பலன்களையோ கெடுபலன்களையோ சொல்லிவிட முடியாது. நம்முடைய வாழ்வுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்க, நம் வாழ்வுக்கு ஏதோ ஒரு தடை இருக்கு. நம்மை விட அறிவு திறமை இல்லாதவர்கள் கூட முன்னேற்றத்தை நோக்கி நகர்கின்றார்கள் அரசியல், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில். நாம் தானே கலங்கி போகின்றோம், நாம் தானே கைப்பிசைந்து நிற்கின்றோம். இதற்கெல்லாம் காரணம் என்று நோக்கும் பொழுதுதான் மனம் ஜோதிடத்தை நாடுகின்றது. அந்த வகையில் சோழி பிரசன்னம். அந்த சோழி பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடம் ரணருணஸ்தானம் என்று சொல்வார்கள். அதே நேரம் பாதிப்பு குறைந்தாலும் கூட யோகமான காலமாக இருந்தாலும் கூட சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை நாம் பெற முடியல. காரணம் என்னன்னா, ஒரு கிரகம் அவர் நற்பலனை தரணும்னா இவர் துணை செய்ய வேண்டும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் பதினாறாம் தேதி செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சிம்மத்தில் இருந்து அவர் கன்னிராசிக்கு பயிற்சியாகிற ஒரு அருமையான நேரம். கன்னிராசியில சூரியன் சஞ்சரிக்கும் போது சூரியனுடைய பார்வை சனி பகவான் மீது படுகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பங்க.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் சோழி பிரசனத்தில் சொல்ல முடியும். காரணம், இவரின் பார்வை இவர் மீது படுவதனால இவருடைய கெடுபலன் குறைந்து நற்பலன் பெருகும். உண்மைதானே? அருமையான ஒரு வாய்ப்புங்க, ஒரு நல்ல சந்தர்ப்பம். அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் ஒரு நல்ல வாய்ப்பு சந்தர்ப்பம் அமைஞ்சால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். புலம்புவதாலோ அழுவதனாலோ எந்தவித பலனும் நம்ம அடைந்து விட முடியாது. அதோடு பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் கன்னிராசிக்கு எந்த விதமான நற்பலனை தர தயங்கியவர் தான் புதன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இவன் இருக்கணுங்க. நல்ல மனைவி இருந்தால் மட்டும் போராது, நல்ல பிள்ளைகள் இருந்தால் மட்டும் போராது, நல்ல தொழில் செய்தால் மட்டும் போராது, நல்ல பதவியில் இருந்தால் மட்டும் போராது. அதனால நமக்கு பெருமை இருக்கணுங்க. நூறு ஏக்கர் நிலம் இருந்து என்ன பண்ணி ஒருவேளை சாப்பாடு சாப்பிட முடியலன்னா, அந்த வகையில் பார்க்கும்போது அந்த புதனும் சூரியனோடு சேர்ந்து புதாத்திய யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் கன்னிராசிக்கு எவ்வாறு இருக்கும் பார்க்கலாம். அருமையான ஒரு வாய்ப்பு. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நான் எத்தனையோ மாத ஜோதிடம் தமிழ் மாத பலன் சொல்லியிருக்கேன். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, எத் புதன் பயிற்சி, சுக்கிரன் பயிற்சி, எத்தனையோ சொன்னாலும் கூட ஒரு அருமையான தருணம். கலங்கி போய்விட்டீர்கள், நிம்மதி இழந்து தவித்து போய்விட்டீர்கள். எத்தனை பிரச்சனைகள் அடுக்கடுக்காக அதிலிருந்து போராடிய உங்களுக்கு ஒரு நல்ல தருணம், ஒரு நல்ல வாய்ப்பு தான். இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு உண்டாக்கிற சந்தர்ப்பத்தை சூரியன் பெயர்ச்சி அமைத்து தருகின்றது. வம்பு வழக்குகளில் தேவையில்லாமல் செய்யாத குற்றத்திற்கு வேதனைப்பட்டவங்க மனதிற்கு ஒரு நல்ல சாதகமான தீர்ப்பும் இந்த காலகட்டம். வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் படாது பாடுபட்டவங்களுக்கு கடனை அடைத்து நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். இல்லறம் நல்லறமாக அமையாமல் படாத கஷ்டப்பட்டீங்க. அந்த குடும்பத்தில் பிரச்சனை, நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, பொருளாதார நெருக்கடி, கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்யோன்ய குறைபாடு அத்தனையும் படிப்படியாக குறைகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் கன்னிராசிக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்ட நாள் இழுத்தடித்த பிரச்சனைக்குரிய திருமண வாழ்வு கூட நல்ல முறையில் அமையும். மழலை செல்வம் கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்தால் பேசவும் வேண்டுமோ என்பதை போல பிரிந்த குடும்பத்தில் இருந்தவங்களாக ஒன்று சேர்கின்ற ஒரு சந்தர்ப்பம். சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறுகின்ற சந்தர்ப்பத்தையும் சூரியன் அமைத்து தருகின்றார். குறிப்பாக சொல்ல போனோமே இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் இருந்தாலும் கூட, அவர் சனி வக்ரக கதியில் இருந்தாலும் கூட வக்ர நிவர்த்தி அடைகின்ற ஒரு காலகட்டம். சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை பெற முடியவில்லை. ஏனோ அந்த நிலை மாறும். காரணம், இந்த கன்னி சூரியனாக இருக்கிற ஒரு காலகட்டம் சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு மாறி இந்த சூரியனுடைய முழுமையான பார்வை சனி மீது படுகின்றது. சனி மீது படுவதனால சனி பகவான் இருந்து கொடுக்க மறந்ததை தர மறந்ததை அள்ளி கொடுக்க போகின்றார். இவங்களுடைய வாழ்க்கையில இவன் கொடுப்பதை எவனும் தடுக்க முடியாது, இவன் தடுத்து விட்டால் இவனும் கொடுக்க முடியாது என்ற வார்த்தையை மெய்ப்பிப்பது போல சனி பகவான் அள்ளித்தர காத்திருக்கின்றார். மனசு தவறான பாதையை நோக்கி கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதை போல தவறான பழக்க வழக்கம் இல்லாமல் பார்த்து கொண்டாலே போதும். இந்த இருபத்தைந்து நாட்கள் ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பை உங்களுக்கு சனி பகவான் தரப்போகின்றார். இந்த சூரிய பயிற்சியில மலை போல் வந்த பிரச்சனைகளும் பனி போல் விலகும். சொன்னார்கள் அல்லவா, கதிரவனை கண்ட பனி போல துன்பங்களும் துயரங்களும் மனக்கவலை விலகுவதை நீங்கள் படிப்படியாக பார்க்கலாம். அதே நேரத்தில் ஜீவனகாரனாகிய சனி சுப பலம் பெறப் போகின்றார். சனி சூரியனுடைய பார்வைப்படுவதனால வருமானத்திற்கு யாரிடம் சென்று கையேந்தாத ஒரு நிலை இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் ஒரு அந்யோன்யமும் நிலவும். சூரியன் சுபபலம் பெற்றிருப்பதனால உங்களுடைய முயற்சிகள் இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். திருமண முயற்சிகளாக இருந்தாலும் சரி, எந்த சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் அது நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் அமையும். பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழ்நிலையும் சூரியனே அமைத்து தருவார். நடுங்கி போனால் பயம் கலந்த ஒரு வாழ்வு வாழ்ந்தவங்களுக்கு பயமற்ற ஒரு நிலையையும் சூரியன் தரப்போகின்றார். இந்த சூரிய பயிற்சியில கன்னிராசிக்கு பழைய கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை அடைத்து நிம்மதியான ஒரு தருணமும் இந்த தருணம். குறிப்பாக சொல்லப்போனால் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் களத்திரக்காரன் சுக்கிரனால் வந்து மறையும், இருந்தாலும் நிம்மதி தருகின்ற ஒரு காலகட்டம் என்னை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி. கன்னிராசிக்காரருக்கு இந்த சூரிய பயிற்சி ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு நிலை, அதற்கு காரணம் புதன். கவலையே பட வேண்டாம். புத ஆதித்ய யோகம் கிடைப்பதனால இனி உங்க வாழ்க்கையில தொட்டது துலங்கும். ஒரு காரியத்தை அடைவதற்கு கடுமையாக போராடிய உங்க வாழ்க்கையில அந்த காரியத்தை எளிதில் பிரச்சனை இல்லாமல் முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் என்று சொல்லி அமைத்து தரும். ரணம் என்று சொல்வார்கள், ருணம் என்று சொல்வார்கள். அந்த ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய கடன் இல்லாத ஒரு வாழ்வு, நீண்ட நாள் வருத்திய நோய்களிலிருந்து நிம்மதி பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் மீது வீண் பழிபாவங்களை உண்டு பண்ணி உங்கள் பேருக்கு குந்தகம் விளைவிக்கிற சூழ்நிலையை சிலர் செய்ய இருப்பதனால எச்சரிக்கையாக இருங்க. பேசுகிற வார்த்தையில் பழகுற விதத்தில் கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. அரசு துறையில் ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடியதற்கும் பதவி உயர்வோடு கூடிய ஒரு நல்ல இடமாற்றத்தை பெறுவதற்கும் கன்னிராசிக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் என்னுடைய மனதில் ஒன்று தோன்றுகின்றது. காரணம் சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு நிலை. அப்படிப்பட்ட ஒரு நிலை என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்ருக்கள் வகையில் ஏதாவது சாபம் இருக்கலாம். அந்த சாபமே உங்களுக்கு ஒரு தடையாக இருக்கலாம். அதுவே பிரச்சனையை பெரிதாக்கி சென்றிருக்கலாமோ என்று தோன்றுகின்றது.
அருமையான சந்தர்ப்பம். காலம் ஒரு காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். அதனால தான் சொன்னாங்க, இந்த காலத்துல இது செய்தால் தான் முழுமையான பலன் கிடைக்கும். அந்த வகையில சூரியனுடைய முழுமையான ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனின் பார்வை கர்மகாரகனாக சனி மீது படுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பம் சாபபாவ நிவர்த்திக்கு ஒரு கருவியாக அமையும். அந்த வகையில நம்முடைய நம்பிக்கை இருந்தாக்குதோ இல்லையோ, பிதுர்கள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதாவது பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி, அந்த அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி மகாலய அமாவாசை. மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை என்பார்கள். தயவு செய்து இதை செய்து பாருங்கள். கணவனுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் மனைவி செய்யுங்கள், மனைவிக்கு ஆர்வம் இல்லை என்றால் கணவன் செய்யுங்கள், இருவருக்கும் ஆர்வம் இல்லை என்றால் பிள்ளைகள் செய்ய முற்படுங்கள். அதுதான் பித்ருக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். வாழுகின்ற காலத்தில் நம் மீது நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனால் மறைந்த பிறகு நம்முடைய நலனில் அக்கறை செலுத்துவார்கள். காலையில் எழுந்து சூரியன் வழிபாடு செய்யுங்கள். கையளவு உலர்ந்த திராட்சையை காகத்துக்கு வைத்து பாருங்கள். பசுவிற்கு வெள்ளம் கலந்த நீரையோ அது வாய்க்கு ஒரு கவனம் அகத்திக்கீரையோ கொடுத்து பாருங்கள். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு அங்கே இருக்கும் நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்வார்கள். கன்னிராசியை பொறுத்தவரைக்கும் அற்புதம் தரக்கூடிய அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த காலகட்டம், இந்த சூரியனுடைய பயிற்சி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.